வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டைக்காய் கடையல். இது வந்து வயிற்று புண்ணு, கொலஸ்ட்ராலு, ரத்த இது எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப மருத்துவ குணமுள்ளது, சரிங்களா? இதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். சுண்டைக்காய் கடையல் செய்கிறதுக்கு நம்ம சுண்டைக்காவை வந்து நல்லா நம்ம அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நறுக்கக்கூடாது, நல்லா இடிச்சிக்கணும், சரிங்களா? அந்த இடித்தாதான் அந்த விதையெல்லாம் வந்துட்டு நல்லா நசுங்கி வரும். அதுக்கு வந்து இது இருக்கு பாருங்கள், இது மாதிரி சுண்டைக்காய் இருக்குல்ல, இதில் இருக்கிற இந்த காம்பை வந்து நம்ம எடுத்துடணும். இப்படி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஒரு கல் வச்சு இடிக்கணும், சரிங்களா? இதை வந்து நம்ம கட் பண்ணி போடக்கூடாது. இப்போது இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா இதில் மண்ணெல்லாம் போகிற மாதிரி எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு கல் வச்சு இடிக்கணும். இப்போது சுண்டைக்காவை வந்து நல்லா இடிச்சிருக்கேன் பாருங்கள், நல்லா நசுங்கி இருக்குல்ல, இது மாதிரி எடுத்துக்கணும். இதில் இந்த சுண்டைக்காய் ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சது இருக்குது, இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா இப்போது ரெண்டாக உடச்சி போட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு நாலு பூண்டு, நெக்ஸ்ட்டு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம், ஏன்னா உள்ளே வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது, அதனால் நம்ம கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கட் பண்ணிட்டோம், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த காய் எல்லாத்தையுமே, இந்த சுண்டைக்காய், பருப்பு, தக்காளி எல்லாத்தையுமே வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு எண்ணெயெல்லாம் போட்டு தாளிக்கணுங்கிற வதக்கணும் அப்படிலாம் இல்லை கிடையாது, அப்படியே இதை வந்து வேக வைக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா கொதி வந்தோடனே இதை வந்து நம்ம ஒரு நாலு விசில் வர வரைக்கும் மூடி போட்டுடலாம். இப்போது இது நல்லா கொதி வருது. இந்த நேரத்தில் நம்ம மூடி போட்டு ஒரு நாலு விசில் போட்டுடலாம். இப்போ ஒரு நாலு விசில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு அஞ்சு விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சுண்டைக்காய் கடையலுக்கு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அது என்னென்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். இதில் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக தனியா, நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம். சரிங்களா? இதை போட்டு நல்லா நம்ம வறுக்கணும். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா இதை நல்லா வறுக்கணும். வேர்க்கடலையும் போட்டுக்கலாம், ரொம்ப வாசனையாக இருக்கும். வேர்க்கடலையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் வந்து கொஞ்சம் திருகி வச்சுருக்கோம். சரிங்களா? இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா அந்த நெய்யில் வந்து இது நல்லா வறுத்து நல்லா வாசனையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை சூடு ஆறினோன்னு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய். இப்போது எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம். இது நல்லா வறுபடணும். இந்த ஸ்டேஜில் காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்ச கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு பத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம பருப்பு வேக வைக்கும் போது சேர்க்கல, ஏன்னா பருப்பு வந்து உங்களுக்கு நல்லா வேகாது. அதனால தான் நம்ம பருப்பு வேக வைக்கும் போது உப்பு சேர்க்கறது கிடையாது. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கடைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். பருப்பு வேக வச்சேன்னே அதை வந்து எடுத்து இப்போ கடைஞ்சி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இந்த தண்ணியையும் நம்ம கலந்து சேர்த்துக்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே சாப்பிட்லாம். பசங்களுக்கெல்லாம் சுண்டைக்காய்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவனுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சேர்த்து சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா இப்போ கொதிச்சு வரணும். இப்போது நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த பொடியை வந்து இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்ப வாசனையாக இருக்கும். வேறு பொடி மிளகாத்தூள்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கல. தேவையான அளவு போட்டுங்க. மீதியை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் செய்யும்பொழுது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சுண்டைக்காய் கடையலுக்கு இவ்வளோ பொடி போதும், சரிங்களா? ரொம்ப நிறைய வேண்டாம். மீதியை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். இப்போது லாஸ்ட்டில் இதில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சுட சுட சாதத்துக்கு இதை போட்டு எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுட சுட ஆவி பறக்க இப்போ சாதம் சாதம் போட்டுக்கிட்டேன். இப்போ இதில் இந்த சுண்டைக்காய் கடைசலை நம்ம போட போகிறோம். கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போது நல்லா பிசைஞ்சிட்டேன். இதுக்கு வந்து சுண்டைக்காய் பருப்பு கடையல்னு சொல்லுவாங்க. சுண்டைக்காய் கடையல் சொன்னால் இல்லை சுண்டைக்காய் பருப்பு கடையல்னு. உங்களுக்கு சுண்டைக்காய் அவ்வளோவா தெரியவே தெரியாது. இதை பசங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணுக்கு, வாய் புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது, சரிங்களா? இது வந்து கொலஸ்ட்ராலுக்கும் ரொம்ப நல்லது. இது வெயிட் லாஸ்க்கு இது ஒரு ரெசிபியாக நம்ம எடுத்துக்கலாம். சப்பாத்தி தொட்டுக்கு சாப்பிட்லாம், சரிங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.